Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் பாரத்தை கீழே வைத்துவிட்டு மற்றவர்களுக்கு ஊழியம் செய்யுங்கள், அற்புதங்கள் நடக்கும். ஆதார வசனம் மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பத்தி ஐந்து. அப்பொழுது அவர் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். இது வசனம். இயேசுவின் அருமை மக்களே, மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்கிலிருந்து நாற்பத்தி ஐந்து வரை உள்ள வசனங்களை வாசித்துக் கொண்டால் நலம். இந்த வேத பகுதியில் இயேசு மிகவும் வெளிப்படையாக பேசுகிறார். நாம் பிறருக்கு இரக்கம் பாராட்டுகிறோம், அது நல்லது. ஆனால் அவர்களுக்கு ஏதும் நன்மை செய்யவில்லை என்றால் அதை நாம் கர்த்தருக்கே நாம் செய்யவில்லை என்ற கணக்கில் வைக்கிறார். வாயின் வார்த்தையினால் மாத்திரமல்ல, கிரியைகளினாலும் நன்மை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். யாக்கோபு நான்கு பதினேழில், ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும் என்கிறது வேதம். இனி ஒரு இடத்தில் நன்மை செய்ய பலன் இருந்தும் அதை செய்யாமற் போனால் அது பாவமாகும் என்கிறது. இந்த உதவி அவர்களுக்கு தேவை என்பது நமக்கு தெரியும். அதை செய்ய நமக்கு சகல வல்லமையும் வசதியும் உண்டு, இதுவும் நமக்கு தெரியும். இதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று வேதம் ஆலோசனை சொல்லுகிறது. இல்லாவிட்டால் அது பாவம் என்ற கணக்கில் சேர்ந்துவிடும். விதைக்கும் காலத்தில் விதைக்காவிட்டால் அறுவடை காலத்தில் பிச்சை கேட்டாலும் கிடைக்காது என்று வேதம் எச்சரிக்கிறது. தேவ சாயலாய் நம்மை படைத்துள்ளார். தமது குமாரனின் சாயலுக்கு ஒப்பாயிருக்கும்படியே நம்மை அழைத்தும் இருக்கிறார். குமாரனாகிய இயேசுவை போலவே நாம் செயலாற்றுவோம் என்ற எதிர்பார்ப்பில் நம்மிடம் தேவன் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறார். நிலத்தை பண்படுத்தி விதைத்து தண்ணீர் பாய்ச்சி களை எடுத்து பின் அறுவடை, இவைகள் ஏதும் இல்லையேல் அறுவடை என்பது எப்படி கற்பனையோ அப்படியே எந்த நன்மையும் செய்யாமல் நாம் தேவனுடைய நன்மைகள் எதிர்பார்ப்பதும் அப்படியே. வேதம் திட்டவட்டமாக இதை சொல்கிறது. நாம் ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்ய வேண்டும். கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, ஒருவருக்கொருவர் ஊழியம் கட்டாயம் செய்த வேண்டும். அப்பொழுது அந்த உறவு என்றைக்கும் நிலைத்திருக்கும். இல்லாவிட்டால் நிலைத்திருக்கும் என்பதற்கு சாத்தியக்கூறு ஏதுமில்லை. பிறர் நமக்கு எவைகளை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோமோ அவைகளை நாம் அவர் பிறருக்கு செய்ய தவறிய காரணத்தினாலேயே நாம் கனவில் கூட எண்ணிராத அநேக ஆசீர்வாதங்களை இழந்து போகிறோம். பிரமாணத்தை மறந்து விடுகிறோம். சில காரியங்கள், பல காரியங்கள் பிரமாணத்தின் அடிப்படையிலே தான் நடக்கிறது. நம்மிடம் உதவி பெற்று மனுஷரிடமிருந்து நமக்கு உதவி வரும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் எப்போதுமே அப்படி நடந்து விடுவதில்லை. நாம் எதையுமே தேவனுக்கே செய்வதாக நினைத்து செய்ய வேண்டும். நம்முடைய பலனுக்காக அவரையே நோக்கி இருக்க வேண்டும். சில சமயங்களில் எந்த மனிதரிடமிருந்து நாம் எதையாவது எதிர்பார்க்கிறோமோ அந்த மனிதரிடமிருந்து அந்த உதவி வர முடியாதபடிக்கு தேவனே தடுத்து போடுகிறார். காரணம், நம் கண்கள் தேவனையே நோக்கி இருப்பதற்கு பதிலாக அந்த மனிதர்கள் மீது அளவுக்கு அதிகமாக பதித்திருப்பதுதான்.
சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்தில் தாவீது இவ்வாறு சொல்கிறான், என் ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். இப்படித்தான் நாமும் நம் ஆத்துமாவோடு பேச வேண்டும். நான் நம்முடைய கவலைகள், தேவைகள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் கர்த்தர் மேல் வைத்து விட வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். நம்மை பற்றியே யோசித்து யோசித்து கொண்டிருந்தால் தெய்வ சத்தம் எப்படி கேட்கும்? நம்மை கொண்டு அவர் செய்ய வேண்டும் என்று வைத்திருக்கும் திட்டங்களை எப்படி செய்வார்? வேறு ஒருவரை கொண்டு அதை செய்து முடிப்பார். அவருடைய இளைப்பாறுதலில் நாம் பிரவேசிக்க வேண்டும். எப்படி? மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதை வாசித்து தியானிங்கள். வாழ்வு என்பது எளிமையாக இனிமையாக இருப்பதை நீங்களே கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். காலையில் எழும்பும் போதே உங்க பிரச்சனையை எண்ணிக்கொண்டு எழும்பாதீர்கள். இன்றைக்கு யாருக்காவது உதவி செய்யலாம் என்ற மனநிலையில் எழும்புங்கள். அதே மனநிலையிலேயே இருங்கள். உங்கள் பிரச்சனையை தேவன் கையில் எடுத்துக்கொண்டு தீர்வை கட்டளையிடுவார். எத்தனையோ காலங்களாக தீர்வு அடையாத காரியங்களெல்லாம் தீர்வை அடைவதை நீங்கள் காண்பீர்கள். செய்து பாருங்கள். நீங்கள் அவருடைய இவைகளை கொடுக்காத வரை அவர் இதில் தலையிடுவதில்லை. தேவனோடு இணக்கமாக இருங்கள். பிசாசிற்கு எதிர்த்து நில்லுங்கள். வாருங்கள், ஜெபிக்கலாம். அன்பின் இரட்சகரே இயேசு மகாராஜாவே, உங்களுக்கு ஸ்தோத்திரம், கோடி ஸ்தோத்திரம். இன்று கற்றுக் கொடுத்தீர். எப்பொழுது உலகத்தில் இருக்கும் வரை தகப்பனே விதைப்பும் அறுப்பும் மாறுவதில்லை. அதுபோல எங்களுக்கு விதைக்க கற்றுக் கொடுத்தமைக்கு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். வாயினால் மாத்திரமல்ல, எங்களுடைய கிரியைகளினாலும் நன்மை செய்ய வேண்டும் என்று போதித்தமைக்கு நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு பனிரெண்டில் இப்படி தாவீது சொல்கிறார், அவனவன் செய்யத்தக்கதாக பலன் அளிக்கிறீர் என்று வேதம் உத்தரவாதம் கொடுக்கிறது. ஆம் தகப்பனே, நாங்கள் எங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, நீர் காட்டுகிறவர்களுக்கு, உணர்த்துகிறவர்களுக்கு எங்களால் முடிந்த நன்மையை செய்யும்படி எங்களுக்கு பலனும் ஞானமும் கொடுத்தமைக்கு நன்றி கர்த்தாவே. காலையில் இருந்து இரவு படுக்கும் வரை நாங்கள் விதைத்து கொண்டே இருக்க வேண்டும் ஐயா. இதற்கு உம்முடைய அனுகிரகம் தேவை சுவாமி. மகிமை உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.